ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ திருக்கோவிலூரில் பஞ்சபாண்டவர்கள் வாழ்ந்த இடம் அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்த தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு சொன்னிங்கன்னா, பச்சையம்மன் கோவில் நம்ம போன வீடியோவில் பார்த்தோம் இல்லையா, அந்த இடத்துல இருந்து கொஞ்சம் தூரத்தில் சிவாலயம் ஒன்று இருக்குது. நான் இப்போ காட்டுறேன் இல்லையா, அங்கே ஒரு கோவில் கோபுரம் வரும். அந்த கோவில் கோபுரத்துக்கு பக்கத்தில் இருக்கிற இடம்தான் பஞ்சபாண்டவர்கள் வாழ்ந்த இடம்னு சொல்கிறாங்க. துரியோதனனுக்கும் பஞ்சபாண்டவர்களுக்கும் நடுவில் சூதாட்டம் மேற்கொண்டாங்க இல்லையா, அப்போது நடந்த பிரச்சனையில் துரியோதனனுக்கே தெரியாமல் அவங்க மறைஞ்சு வாழ்ந்த இடம் வந்து இந்த திருக்கோவிலூரில் அரகண்டநல்லூரில் இருக்கக்கூடிய
செல்ஃபி ஸ்டிக் பண்ணுவான்.
அது என்ன
பஞ்சபாண்டவர்கள் வாழ்ந்த இடம் அப்படிங்கிற இடம். ஸோ இப்போ நம்ம போகிற வழியில் ஒரே பாறை, அந்த இடம் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா அப்படி ஒரு பெரிய பாறை தான், ஒரே பாறையாக தான் இருக்குது.
இரு வர கோயில் நீச்சல் குளம் வந்து குதி குதிச்சு செத்துரு.
அந்த பாதையில் பாறையில் வந்து பார்த்திங்கன்னா சிவாலயம் மேலே கட்டியிருக்காங்க.
ஊட்டி இங்கே பாரு, இந்த செடி பாரு.
அதுக்கு பக்கத்தில் ஒரு நாலஞ்சு குகை இருக்குது.
கற்பூரவல்லி
அந்த குகையில் தான் பஞ்சபாண்டவர்கள் வாழ்ந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வாங்க அந்த குகைக்கு எப்படி போகலான்னு பார்க்கலாம்.
ஜாஸ்தி பற்றியா
இந்த பாறை வந்து பார்த்திங்கன்னா ஒரே பாறையாக இருக்குது. வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸி தான் ஏறுறது.
நாளைக்கு இருக்கணும்னு கோயில் கட்டுறாங்க பாரு.
ஏன்னா வந்து கொஞ்சம் மேடு
ராவுத்தர் மலை நம்ம ஏறிட்டல,
ஆமாம்,
பள்ளம் அந்த மாதிரி இருக்கும்போது நமக்கு கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும்.
அது வந்து
இது வந்து சமதளமாக இருக்க மாதிரி இருக்குது அந்த பாறை.
இது பா
இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா திருக்கோவிலூர் வியூ வந்து ரொம்ப நல்லா இருக்குது. இந்த கோயில் வந்து பச்சையம்மன் வழிபட்ட சிவாலயம், சரிங்களா?
நீ தான் ஃபோட்டோவில் அதிகமாக வர.
பச்சையம்மன் வந்து சிவனை செஞ்சு வணங்கினாங்க அப்படின்னு சொல்லி ஒரு வரலாறு சொன்னேன். ஸோ அந்த சிவாலயமும் இதுதான். இன்னொன்று, இந்த சிவாலயத்துக்கு இன்னொரு பேக்ரவுண்ட் இருக்குது.
நான் தான் ஏறினா
என்னன்னு கேட்டிங்கன்னா, திருஞான சம்பந்தர் வந்து இந்த கோயில் வந்து மூடியே இருந்துதான் சமணர்களால்.
ம்
திருஞான சம்பந்தர் வந்து பாடி திறந்து திறந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா இதுதான். அதாவது பாட்டு பாடி அப்போது வந்து அந்த கோவில் கதவு தானாக திறந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் அந்த கோவில். அடுத்த வீடியோவில் நம்ம அந்த கோயில் பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க வியூ தான் பஞ்சபாண்டவர்கள்
பாறை கல்.
ஆமாம்,
மறைஞ்சு வாழ்ந்த இடம், சரிங்களா? இதில் மறைஞ்சு வாழ்ந்ததில் பெருசாக ஒன்றும் கிடையாது. அமெரிக்காவுக்கே தெரியாமல் நம்ம அப்துல் கலாம் ஐயா வந்து அணுகுண்டு சோதனை நடத்தினார் இல்லையா, அது மாதிரி துரியோதனுக்கு தெரியாமல் அப்போ பஞ்சபாண்டவர்கள் மறைஞ்சு வாழ்ந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம்.
இந்த குகை இது உள்ள தானே இருக்கும்.
ஆமாம், இந்த பேர் அதான் அந்த குகை.
நம்ம முன்ன போய் பார்த்தோம்.
நான் தெரிஞ்சு பாரு, அதான் அதான் குகை.
ஆ இந்த அது உள்ளே தான்.
உள்ள
அதுக்கு அப்படி அப்படி இறங்கி போய் பாருங்க.
எப்படி அது உள்ளே போ? கோயில் ஏறினா இறங்கலாமா? கதவு மூடி இருக்கே, பூட்டி இருக்கே. ஆ
பூட்டு இருக்கு
தண்ணி நிறையா இருக்குதுல்ல, அதெல்லாம் பூட்டி வச்சுக்கிறாங்க.
அப்படியா?
அப்படிங்களா? நல்லா ஆழங்களா அது?
இங்கே எதுவும் சாமி பார்த்துட்டு வருமா?
அங்கே ஒன்று சாப்பிட்டேன்.
தண்ணி ரொம்ப இந்தாண்ட போகுது படுத்துட்டா. இங்கே பாரு, இங்கே பாரு, வெளியே போகலாம்.
இது உள்ள பூந்து போகலாமா?
இருக்கிறியா சொல்ல போகலாம்.
ஆ வாயா.
ஆ பார்த்து வா, புடவை மாற்றி போய் பொறுமையாக போய்.
பரவாயில்லையே.
இந்த இடம் பார்த்திங்கன்னா பூட்டி இருந்தது. ஸோ கீழே கொஞ்சம் கேப் மாதிரி இருந்துச்சு. அதுக்கு நடுவில் நானும் என் ஹஸ்பண்டும் பூந்து வந்துட்டோம். இவங்க பாஞ்சாலி சாமி கும்பிட்றதுக்காக இங்கே இவங்களுக்கு தனியாக அதுக்கப்புறம் கோவில் கட்டியிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். சரிங்களா? அதுக்கப்புறம் இப்போ நீங்கள் பார்க்க போகிற இடம் தான் ரொம்ப சூப்பர்பாக இருக்கும். இந்த இடம் வந்து எப்போவுமே நான் என்னோடய மேரேஜ் ஒரு டென் இயர்ஸ் இருக்கும், நான் அப்போலேருந்து இப்போ வரைக்கும் பார்க்குறேன். இந்த இடத்துல தண்ணி வற்றி நீங்கள் பார்க்கவே முடியாது. இப்போ கொஞ்சம் பாசை படிஞ்சு பச்சை கலரில் இருக்குது. ஆர் அதர்வைஸ் அந்த தண்ணி வந்து ரொம்ப நீல கலரில் இருக்கும். இதுதான் பஞ்சபாண்டவர்கள் வாழ்ந்த குகை. எப்படி அதை வந்து இது எல்லாமே அப்படியே பார்த்திங்கன்னா பாறை அப்படியே செதுக்கியிருக்காங்க. இது ஒரு ஒரே பாறை கட்டின மாதிரிலாம் உங்களுக்கு தெரியல பாருங்கள். ஸோ பாறை பாறையை அப்படியே செதுக்கி உள்ளே அவங்க இருந்திருக்கிறாங்க. இதில் வந்து யாருமே கண்டுபிடிக்கவே முடியாது இல்லையா? இந்த இடம் ரொம்ப வித்தியாசமாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ பெரிய கோவில், அதுக்கு நடுவில் கூட வர கோயில்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி பாறையை குடஞ்சிருக்காங்க வந்து பார்த்திங்கன்னா. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இடம் வந்து பார்த்திங்கன்னா பீமன் குளம். பீமன் அவரோட கதையால் அடித்து பாஞ்சாலி அவர்கள் குளிக்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட குளம் அப்படின்னு இந்த குளத்தை சொல்கிறாங்க. இது எல்லாமே மேலே இருக்கக்கூடிய அந்த கோயில் அர்ச்சகர் சொன்னார். இந்த இடத்துக்கு பேர் வந்து பீமன் குளம். பாருங்கள், வற்றாத ஜீவ நதிங்கிற மாதிரி இந்த இடத்துல இருக்க தண்ணி எப்பவுமே நான் வற்றி பார்த்ததே கிடையாது. தண்ணி எப்பவுமே இந்த இடத்துல இருக்கும். பாறைக்கு நடுவில் இந்த மாதிரி ஒரு இடம் வந்து ரொம்பவே ஆச்சரியம்தான். பாருங்கள், தண்ணி அந்த இடத்துல இப்போ முன்ன எவ்வளோ கொட்டி இருக்கணும் அப்படின்னு சொல்லி பாருங்கள்.
இருமுங்க.
அந்த அந்த தடம்லாம் தெரியுது பாருங்கள். தண்ணி வந்த தடம் ஃபுல்லாகவே உங்களுக்கு தெரியுது பாருங்கள். தண்ணி இப்போ ரொம்ப நிறையா இருக்கான், ஆழமாக இருக்கான். அதனால தான் அவங்க மேக்ஸிமம் வலை போட்டு பூட்டி வச்சுருக்காங்க. இன்னொன்று வந்து இதை பூட்டலை அப்படின்னு சொன்னால் இது வந்து ஒரு சுற்றுலாத்தலம் மாதிரி தான். இதை வந்து யூஸ் பண்ணாமல் நிறைய பேர் உள்ளே வந்து வேறு சில வேலைலாம் பார்க்கறதுனால அவங்க மேக்ஸிமம் அதை பூட்டி வச்சிட்றாங்க. ஏதோ நமக்கு வீடியோ எடுக்கிறதுக்காக ஏதோ கொஞ்சம் இடம் திறந்து விட்ட மாதிரி இருந்தது.
ம்
சரி, நாமளும் போய் வீடியோ எடுத்துட்டோம்.
ரெண்டு மூணு நாலு அஞ்சு வாசல்.
இது ரொம்ப முக்கியமானது. இங்கே பாருங்கள், பஞ்சபாண்டவர்கள் வாழ்ந்தாங்கங்கிறதுக்கான அறிகுறியாக அங்கங்கே தாயம் விளாண்ட அந்த கோடுகள் வந்து காணப்படுது. இங்கே பாருங்கள், பாறையிலேயே எப்படி வந்து செதுக்கி தாயம் விளாண்டுருக்காங்கன்னு பாருங்கள்.
ம் பண்ணலாம் பண்ணலாம், எல்லாம் கோயில் நல்லா இருக்குது. கோயிலாக பராமரிப்பு தானே.
பஞ்சபாண்டவர்கள் அப்படின்னு சொன்னாவே நமக்கு இந்த சூதாட்டம் தான் ஞாபகம் வரும். இன்னொன்று, அவங்க தாயம் நல்லா உருட்டியிருக்காங்க. நிறைய இடங்கள்ல தாயம் உருட்டுறதுக்கான அந்த தடமும் அந்த வரைபடமும் இருந்தது.
ம்
அதுக்கேற்ற பிரச்சனை அனுப்பி
நிறைய இடத்துல இருந்துச்சு பார்த்தீங்கன்னா. அங்கே பாருங்கள்.
கண்டிப்பாக
இது இந்த இந்த பட்டம் நாலு பட்டம்.
ஸோ இதெல்லாம் தான் அவங்க வந்து இங்கே வாழ்ந்தாங்க
தெரியுதா?
ம்
இது எல்லாமே இருக்கு.
அப்படிங்கிறதுக்கான சான்றுகள் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள். கிட்டத்தட்ட நிறைய இடங்கள்ல நான் பார்த்தேன், நிறைய இடத்துல கேப்சர் பண்ணோம்.
இதெல்லாம் போடலாம். அந்த தூணு கூட எடு.
இந்த குகையுமே நிச்சயமாக இதில் மறைஞ்சு வாழ்ந்துருந்தால் யாருக்குமே தெரிஞ்சிருக்காது, இந்த மாதிரி ஒரு பாறை இடுக்கில் இவங்க வந்து இங்கே
இதெல்லாம் எடுத்துட்டேன்.
சுற்றியெல்லாம் அப்படியே எடுத்தோம்,
மறைஞ்சு வாழ்ந்தாங்க அப்படிங்கிறத
ம் இங்கே
சுற்றியெல்லாம் அப்படியே எடுத்தா நல்லா இருக்கும்.
நிச்சயமாக துரியோதனால கண்டே பிடிச்சிருக்க முடியாது தான்.
ஆயம் விளாட்ன இடம்.
ஆ
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பீமன் குளத்துக்கு பக்கத்தில் கண்டிப்பாக நீங்கள் போனீங்கன்னா உட்காந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. அந்த வியூ ரொம்பவே நல்லாயிருக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு. இதெல்லாம் சும்மா, ஆனால் அந்த பாறை எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஃபேமிலியாக போய் இந்த இடம் ரொம்ப சுற்றி பார்க்கலாம்.
அப்படியே சுத்து,
நம்ம நிறைய டூரிஸ்ட் பிளேஸ் பார்க்குறோம்.
அப்படியே சுற்றிட்டு வா.
இந்த மாதிரி ஒரு இடம் திருக்கோவிலூரில் பச்சையம்மன் கோயிலுக்கு அருகிலேயே இருக்குது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியவே தெரியாது. மலை மேலே இருக்க சிவன் கோயிலுக்கு போகிறவங்க கூட இந்த இடம் இருக்கிறது தெரியல. இந்த இடத்துல ஷூட்டிங் கூட நடந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே பாருங்கள், இந்த வியூ வந்து நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. அவ்வளோ ஒரு அழகான வியூ வந்து பார்த்திங்கன்னா ஷூட்டிங் ஸ்பாட் வியூவு அவ்வளோ அழகாக இருக்குது இந்த இடம் பார்க்குறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா.
ஏ அந்த ஓரம் போகாத, எப்படிதான் தண்ணி அதிகமாக இருக்குன்னு தான் பூட்டு போட்டு வச்சிருக்காங்களாம். மேலே போய் எடுத்துட்டு வந்தீங்களா?
நல்லா இருக்கு. ஆ செம்ம இருக்கு. ஏப்பா மூணு பேர் வச்சுட்டாங்க பாரு.
ஆ எனக்கு அனுப்பி விடுங்க அப்புறமா, நான் வாட்ஸ்அப்பில்
இது மூணு பேருமே அவராக சொல்றது.
ஏய், இங்கதான் இங்கதான் அந்த குட்டை.
அனுப்பி இந்த
மகாபாரதம் சீ மகாபாரதம் தானே சீதா பஞ்சபாண்டவர்கள அவங்க தங்கி இருந்த குகை தான்.
ஆ
ஆ
இப்போதான் வந்து மேலே பசங்க அழைச்சிட்டு வந்து இப்போதான்.
ஆ பின்ன அட நம்ம வரதை எப்போ டைம் பிள்ளைங்கள பார்க்கணும்ல.
என்ன நான் பார்த்தா எங்களுக்கு என்ன பிரயோஜனம்?
ஆ
பாருங்க.
அம்மா,
ஆ ஏமா?
சேரா சோழெல்லாம் எங்க வாழ்ந்தாங்க?
இப்போ நீங்கள் பார்க்க போகிறது மேலே கோவிலேருந்து இந்த இடத்த பார்த்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிற வியூ தான் பார்க்க போகிறீங்க. செம க்யூட்டாக இருக்குங்க, பாருங்கள், இவ்வளோ அழகாக இருக்கும். இது வந்து நம்ம ஒரு பூங்காவை புதுசாக ஏற்படுத்தினா கூட அப்படி இருக்காது, அவ்வளோ அழகாக இருக்கும் இந்த இடம் பார்க்குறதுக்கு.
எங்கெங்க ஈர்த்துட்டு அலையிறாரு பாரு.
Thanks for வாட்சிங். இப்போ நான் உங்களுக்கு காட்டுறது அடுத்த வீடியோவில் சிவாலயம், திருஞான சம்பந்தரால் திறக்கப்பட்ட சிவாலயம் பார்க்கலான்னு சொன்னேன் இல்லையா, அது சம்மந்தப்பட்ட ஃபோட்டோஸ் தான். அடுத்த வீடியோவில் நிச்சயமாக நம்ம இந்த கோயிலை பார்க்கலாம். இந்த மாதிரியான வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து வேணும்னா நம்மளோட பட்ஜெட் ஃபேமிலி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்கள். நிச்சயமாக இன்னும் இது மாதிரியான வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும். Thanks for வாட்சிங்.